Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முடவாட்டுக்கால் சூப். இதேங்க முடவாட்டுக்கால். இது பார்க்க ஆட்டோட கால் மாதிரியே இருக்குது. இப்படி ரோமம் வச்ச மாதிரியே இருக்குது. இதை நம்ம மேலே இருக்க தோலை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இருக்கிற கிழங்கு பகுதியை மட்டும் நம்ம சூப்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். வாங்க சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கழுத்து வலி, தோள்பட்டை வலி, முதுகு வலி, மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சூப் ஒரு அருமருந்தாக இருக்குது. இந்த மாதிரி joint pain உள்ளவங்க எல்லாருமே இந்த சூப்பை அவங்க டயட்டில் டெய்லி சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா வலி நல்லாவே குறையுது. முடவாட்டு கிழங்குல ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கு. ஏற்காடு, கொல்லிமலை போன்ற மலைப்பகுதிகளில் மட்டும்தான் இந்த கிழங்கு நமக்கு கிடைக்கும். இந்த கிழங்கு குளிர் பிரதேசங்களில் மரங்களின் மீதும் பாறைகளின் இடுக்குகளிலும் வளரக்கூடியது. சித்தர்கள் வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றால் ஏற்படும் நோய்களை விரட்டுறதுக்கு இந்த முடவாட்டு கிழங்கை தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்களுக்கு சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இந்த கிழங்கை சுற்றி இருக்க இலைகளை ரிமூவ் பண்ணிடுங்க. ஒரு கிலோ கிழங்கு வந்து முந்நூறுரூவாய்க்கு கிடைக்கிது. பாருங்க, இந்த கிழங்கு பார்க்குறதுக்கு ஆட்டோட கால் மாதிரியே இருக்குது. இந்த கிழங்க மண்ணில் வச்சு உடால உடால தண்ணி தெளித்து ஆறு மாதம் வரைக்கும் நம்ம வச்சுருந்து யூஸ் பண்ணலாம். இந்த கிழங்கு மேலே ரோமம் மாதிரி பகுதி இருக்கும். அதெல்லாம் நம்ம முதல்ல ரிமூவ் பண்ணணும். இதை பீலர் வச்சு நம்ம ரிமூவ் பண்ண முடியாது, அருகாமனை வச்சு சீவி எடுக்கலாம். இந்த கிழங்க சைவ ஆட்டுக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டுக்கால் சூப் குடித்தோம்னா எவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்குதோ அதே அளவு சத்துக்கள் இந்த கிழங்குலையும் நமக்கு இருக்குது. பாறைகளுக்கு இடையே உள்ள சிலிக்காவை உறிஞ்சும் தன்மை இந்த கிழங்குக்கு இருக்குது. இந்த கிழங்கோட தோல் பகுதியை முதல்ல நல்லா சீவி எடுத்துடலாம். இந்த கிழங்கை ஃப்ரெஷ்ஷாக சூப்புக்கு யூஸ் பண்ணும்போது டேஸ்ட்டு ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்கும்.
இப்போ நீங்கள் ஒரு கிலோ கிழங்கு வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அந்த கிழங்கை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த கிழங்கு காய ஆரம்பிச்சிரும். காஞ்சிச்சுன்னா அந்த கிழங்கை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் பச்சையாக இருக்கும்போதே அந்த கிழங்கை தோல் நல்லா சீவிட்டு பொடியாக இழைச்சிருங்க. இழைச்சிட்டு அதை கொஞ்ச நேரம் நல்லா காய வைங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிலில் காஞ்சிச்சின்னா அதை ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் ரொம்ப நடக்க முடியாமல், மாடிப்படி ஏற முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெலாம் இந்த கிழங்க நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் கொடுக்கலாம். நல்லாவே வித்தியாசம் தெரியும். இந்த கிழங்கு மலைப்பகுதிகளில் உள்ள மரங்களின் மீது வளர்றனால அந்த மரத்தில் இருக்கிற சத்துக்கள் அனைத்தையும் உறிஞ்சி எடுத்துக்கிடும். அது மாதிரி ஒரு சில இடங்களில் பாறைகளுக்கு இடையே வளருது. பாறைகளுக்கு இடையே உள்ள சத்துக்களையும் உறிஞ்சும் தன்மை இதுக்கு இருக்குது. அதனால் இந்த கிழங்குல ஏராளமான சத்துக்கள் அடங்கி இருக்குது. இந்த கிழங்கை முதல்ல நல்லா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கிழங்கு பச்சையாக இருக்கும்போது ஈஸியாக நமக்கு கட் பண்ண வரும். சின்ன சின்ன பீசஸாகவே நீங்கள் கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவின கிழங்க தேவையான அளவு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க. மிச்ச கிழங்க வெயிலில் காய வச்சு தேவையான போது அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெயிலில் வச்சிங்கன்னா ரெண்டு நாளில் நல்லா காஞ்சிரும். இன்றைக்கி நம்ம சூப் செய்கிறதுக்கு கிழங்க ஃப்ரெஷ்ஷாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த கிழங்கோட டேஸ்ட் வந்து சப்புன்னு தான் இருக்கும். இதோட நம்ம இஞ்சி, வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்து செய்யும்போது சூப்போட டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். கிழங்கு பச்சையாக இருக்கிறனால நமக்கு சீவுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதே இது கிழங்கு காஞ்சிச்சின்னா சீவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மரக்கட்டை மாதிரி ரொம்ப ஹார்டாயிரும். இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு துருவிய முடவாட்டு கிழங்கை எடுத்துக்கோங்க. மீதமுள்ள கிழங்கை நான் வெயிலில் காய வச்சு தேவையான போது யூஸ் பண்ண போகிறேன்.
இந்த சூப் பண்ணுறதுக்கு பத்து சின்ன வெங்காயம், ஆறு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் ஆறு பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு இந்த சைஸில் சேர்த்துக்கோங்க. இதை தேவையான அளவு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வலுவலுன்னு அரைப்பட்டுருச்சு. ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் வெங்காயத்தையும் தக்காளியையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கின பிறகு மிக்சியில் அரைச்சி வச்ச விழுதை இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் அலசி ஊற்றிக்கோங்க. அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்ததும் மூடி போட்டு ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சூப்பை நீங்கள் ஃபில்டர் பண்ணாமையும் குடிக்கலாம். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி உப்பு மிளகுத்தூள் பத்தாட்டி சேர்த்துட்டு குடிக்க எடுத்துக்கலாம். இந்த சூப்பை சைவ ஆட்டுக்கால் சூப் அப்படின்னு சொல்லுவாங்க. முடவாட்டு கிழங்கு சூப் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மூட்டு வலி இருக்கிறவங்க இந்த சூப்பை கண்டிப்பாக தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வலி படிப்படியாக குறையிறத நீங்கள் உணரலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.